என்ன சொல்றாருன்னா, பத்தாண்டுகள் நான் இதை செஞ்சேன் அப்படின்னு தன் சாதனை பட்டியலை காண்பிச்சு கேட்கணும். ஆனா அவர் வந்து இங்க தமிழ்நாட்டுல பேசும்போதெல்லாம் ஒரு எதிர்கட்சி தலைவர் மாதிரியும், எதிர்கட்சியில இருந்து பத்தாண்டுகள் வேற யாரோ ஆட்சி செய்த மாதிரியே ஊழல் ஆட்சி நடக்குது, வளர்ச்சிக்கு தடையாக இருக்கிறார்கள் அப்படின்னு பேசுறாரு அப்படின்றாரு.
அனைவருக்கும் மாலை வணக்கம். நியூஸ் செவன் குழுமத்தினருக்கும் நெறியாளர்களுக்கும் சக கருத்துரையாளர்களுக்கும் என பணிவான கருத்துக்களை தம் உலக தமிழ் நெஞ்சங்களுக்கு தமிழ் கடவுள் முருகனோட திருவடிகளிலிருந்து தெரிவிக்கிறேன். பத்தாண்டுகளில் பாஜக என்ன சாதனை படைத்திருக்கிறது அப்படின்னு நம்ம வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப தெளிவாக ஒரு சில விஷயங்களை வந்து நம்ம சொல்ல சொல்ல முடியும். கிட்டத்தட்ட வந்து ஒரே ஒரு சின்ன விஷயத்தை சொல்லி வட சென்னையிலேருந்து ஆரம்பிச்சிடறேன். ரெண்டாயிரத்தி ஆறில் இவங்க ஆட்சிக்கு வராங்க. யார்? திமுக. ஏழு எட்டில் வந்து ஒரு ப்ராஜெக்ட் வந்து அலாக்கேட் ஆகுது. பீச்சிலேருந்து நம்ம ராயபுரம் கொருக்குப்பேட்டை வந்து கனெக்ட் பண்ணி நாலு புள்ளி ஒரு கிலோமீட்டர் வந்து அதை கனெக்ட் பண்ணோம். அதுக்கு தடையாக இருக்கிறது ஒரு சில பில்லர்ஸ், அந்த ஸ்னர்ல்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு கிளியரன்ஸ் வந்து கிடைக்கல ரெண்டாயிரத்தி பதினேழு வரைக்கும். ரெண்டாயிரத்தி பதினேழு பதினாலுக்கு அப்புறம் ஆட்சிக்கு வந்த பிற்பாடு மோடியினோட அரசாங்கம் பிரகதின்னு ஒரு ஸ்கீமை போட்டு எந்தெந்த ப்ராஜெக்ட்ஸ் எல்லாம் தொய்வாக இருக்குது, அதில் வந்து பாலக்காடு கனெக்ஷன் பொள்ளாச்சி வரைக்கும் போய் அதுக்கப்புறம் பாலக்காடு வரைக்கும் கனெக்ஷன் ஆகாமல் இருந்த ப்ராஜெக்ட்டு, புனலூர் வரைக்கும் கனெக்ட் ஆகாத ப்ராஜெக்ட்டு, இதெல்லாம் பிரகதி ஸ்கீமில் வந்தது. ரெண்டாயிரத்தி பதினேழில் வந்து தெளிவாக ஜூலை இருபத்தி ரெண்டில் வந்து ரெண்டாயிரத்தி பதினேழில் பிஎம்ஓனோட ப்ரெஷர் அண்ட் புஷ்னால தான் நாலு புள்ளி ஒரு கிலோமீட்டர் வந்து டிராஃபிக் போலீஸ் அண்ட் போலீஸ்னுடைய கிளியரன்ஸ் கிடைக்காம சதர்ன் ரயில்வே ஹெட் வந்து இங்கே வந்து அந்த ப்ராஜெக்ட் தூங்கிருந்து பல முறை சிஎம் ஆஃபீஸ் அப்போ அதிமுக திமுக மாற்றி மாற்றி இருந்த கட்சிகளினுடைய இதனால் வந்து அந்த ப்ராஜெக்ட் கிளியர் ஆச்சு.
சரி, அதிமுக அவங்க கூட்டணியில தானே இருந்தாங்க.
நூற்றி ஐம்பது கோடி ரூபாய் ப்ராஜெக்ட். இது பாயிண்ட் நம்பர் ஒன்.
இல்ல, நீங்க சொல்றத பார்த்தா அதிமுக அவங்க கூட்டணியில தானே இருந்தாங்க ரெண்டாயிரத்தி பதினேழு அந்த காலகட்டத்துல.
நான் சொல்கிறது இந்த ப்ராஜெக்ட் போடப்பட வந்து ரெண்டாயிரம் யூபிஏ அரசாங்கத்தினால ஒப்புதல் கொடுக்கப்பட்டு அதற்கு பிற்பாக எதெல்லாம் தொய்வில் இருக்கோ அதெல்லாம் வந்து முன் மும்முறைப்படுத்தி செயல்படுத்தினது. ரெண்டாயிரத்தி பதினேழில் தான் அந்த டிராஃபிக்ஸ்னால கிளியர் பண்ணுறாங்க, அவ்வளோ ப்ரெஷர் கொடுத்ததுக்கப்புறம் தான். அப்போ பிரைம் மினிஸ்டர்னுடைய எஃபெக்ட் தமிழ்நாட்டில் வந்து ஒரு சின்ன விஷயத்துக்கு கூட ஒரு டிராஃபிக் கிளியரன்ஸ் கூட ஒரு சிஎம் ஒரு இல்லை வந்து இங்கே இருக்கக்கூடிய மினிஸ்டர்களால் செய்ய முடியலன்னா அப்போ எல்லாமே பிஎம்ஓலேருந்து ஒரு க காவாவை இது பண்ணுறது கூட வந்து அவர் தான் பண்ணணும் போல இருக்கு இங்கே தமிழ்நாட்டில்.
ரெண்டாயிரத்தி பதினேழு டிசம்பருக்கு அப்புறம், அதாவது டிசம்பர்ல இருந்தே வந்து இங்க ஆட்சி என்ன மாதிரி இருந்துச்சுன்னு தெரியும்.
அந்த ஒரு மாதிரியான ஒரு சூழ்நிலை உருவாக்கி வச்சுருக்காங்க தமிழகத்தில் இந்த திராவிட மாடல் அரசியல். நான் வந்து இன்னொரு விஷயத்த சொல்கிறேன்,
என்ன காரணத்துக்காக அது தடைப்பட்டுச்சு?
இவங்களால அதுதான் இப்போ இது மட்டும் இல்லை, நான் ஏற்கனவே உங்கள் விவாத மேடையில் சொன்னேன், எம்ஆர்டிஎஸ் வந்து
இல்ல, நீங்க சொல்றது வந்து அந்த ஹார்பர்லேருந்து பூந்தமல்லி வரைக்கும் ஒரு ப்ராஜெக்ட் ஒன்று,
ஆமாம் ஆமாம், இல்லை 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 கொருக்குப்பேட்டை ராயபுரம் கனெக்ஷன் அந்த இடத்துல வந்து ஒரு இது வந்து இப்போ ரயில் ரயில்வே லைன் நான் சொல்கிறேன், அந்த connectivity railway line.
இன்னொரு ப்ராஜெக்ட் இது. ம் railway line. ம் ம்
So இது வந்து ஒன் ஃபிஃப்டி க்ரோர் ப்ராஜெக்ட்.
அது சதன் ரயில்வே பண்ண வேண்டிய வேலை தானேங்க.
ஆமாம், சதன் ரயில்வே எத்தனை தடவை போய் சிஎம் டேபிளில் போய் உட்காருவாங்க?
ம்
ஜெயலலிதா அம்மையார் டேபிள்லையும் உட்காந்தாச்சு, அதுக்கு முன்னாடி கருணாநிதி இருந்த பீரியட்லையும் உட்காந்தாச்சு.
ரயில்வேக்குன்னு இருந்த பட்ஜெட்டே இப்போ கிடையாதான்.
மாறி மாறி இதே வேலையா? சதன் ரயில்வே ஹெட்டுக்கு வந்து சிஎம் ஆஃபீஸ்லேயே அவங்க டைமை கழிக்கிறது தான் வேலையா? சொல்லுங்கள் பார்க்கலாம். அதாவது இல்லை இல்லை நான் சொல்லி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சொல்லுங்கள்.
சரி நீங்க சரி விடுங்க, நான் கேட்ட கேள்விக்கு வந்துடுறேன்.
இல்லை இல்லை நீங்கள் வந்து வரிசையாக சொல்லிக்கிட்டே போவேன் நான்.
சரி நீங்க நான் கேட்ட கேள்விக்கு வரேன்.
நான் வந்து நான் வந்து பர்சனலாக வந்து பறக்கும் பர்ஸ் ஏங்க பறக்கும் ரயில் திட்டம் ஏன் தோய்வடைஞ்சது சொல்லுங்க பார்க்கலாம்.
இப்போ எவ்வளோ வருஷம் ஆச்சு? அஞ்சு வருஷம் ஆச்சுங்க. என்ன ட்ரெயின் விடலைங்க, ட்ரெயினை விடலைங்க. அதை விட சொல்லுங்க. மெயின் மெயின் லைனில் அதை முதல்ல விட சொல்லுங்க.
நில கையகப்படுத்துறதுல தோய்வு அப்படின்னு எனக்கு என்கிட்ட ரிப்போர்ட் இருக்கு பர்சனலா.
தொடர்ந்து போராடிட்டு இருக்காங்க அங்கே இருக்கிற
ஒரு நிமிஷம்.
ரயில்வே
வர்த்தகர்கள் இருந்து
இல்ல
இன்ஃப்ராஸ்ட்ரக்சர்லேருந்து
பயணிகள் வரலையும்.
உங்க இருங்க, சரவண பெருமாள் சரவண பெருமாள் ஒரு சின்ன திருத்தம், ஒரு சின்ன திருத்தம், ஒரு சின்ன திருத்தம்.
பர்சனலா தோய்வு, திமுக அதிமுக திராவிட மாடலினுடைய தோய்வு அப்படின்றது ரிப்போர்ட் என்கிட்ட இருக்கு, புரியுதுங்களா?
அதுதான் நான் ஒரு சின்ன திருத்தம்.
பாஜகவினுடைய பாரிய வீழ்ச்சிங்கிற ரிப்போர்ட்
நீங்க சொல்ற ரிப்போர்ட்
உங்களால நில
என் கையில இருக்கு.
உங்ககிட்ட மட்டும் இருக்காது சரவண பெருமாள்.
கையகப்படுத்தல சி மும்முரமா திறமா
சரவண பெருமாள் உங்ககிட்ட மட்டும் அந்த ரிப்போர்ட் இருக்காது. சதன் ரயில்வேவுடைய
நான்
எல்லாருக்கும் இருக்கு.
ப்ராஜெக்ட்ஸ் ப்ராஜெக்ட் சப்மிஷன்ஸ்ல வந்து அவங்களோட வெப்சைட்லேயே இருக்கும், வெப்சைட்லேயே இருக்கலாம்.
பெட்டிஷன் கொடுத்தாங்க, எனக்கு இப்போ ரிப்போர்ட் வந்திருக்குங்க, எதனால அது தோய்வுன்னு. இன்னைக்கு அதை வந்து கன்வெர்ட் இல்லை. நான் ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன்.
நீங்க சொல்றது பத்து வருஷம் என்ன வேலை செஞ்சா கொருக்குப்பேட்டையில ஒரு ரயில்வே ட்ராக்கை நீங்க காரணமா
இன்னைக்கு வந்து லெனின் அவர்கள் சொல்றார் இல்லையா? இல்லை நான் என்ன சொல்றேன்னா, உங்களுக்கு பறக்கும்
எய்ம்ஸுக்கு ஒத்த
சொல்றீங்க.
ரயில் திட்டத்தோட முழு விவரம் தெரியுமா?
கல்லை வச்சுட்டு போனது வரலையும் தெரியுங்க எங்களுக்கு.
இல்லை நான் என்ன
நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
எல்லாம் கிளியர் பண்ண அதுதானே, ஒத்த கல்லோட தான்
கேள்வி கேட்குறேன், பறக்கும் ரயில் திட்டம் முழு விவரம்
இல்ல
நிற்கிது இன்னும்.
என்ன தெரியுங்களா?
நான் அது மாதிரி நான் பர்டிகுலர் ப்ராஜெக்டுக்குள்ள போல.
இல்லை இல்லை நான் என்ன இல்லை நான் என்ன சொல்றேன்னா, நான் சாமானியர்களுக்காக நான் பேச வந்திருக்கேன்.
நான் கேள்வி நான் ஒரு நிமிஷம் இருங்க, நான் கேள்வியை நான் கேள்வியை திரும்ப ரீகால் பண்றேன். ஒரே ஒரு கேள்வி நீங்க சொல்லுங்க.
இல்லை ஒரு விஷயத்தை நான் சொல்லி முடிச்சேன்.
இந்த ப்ரா அதுதாங்க நீங்க நான் நான் கேள்வியை திரும்ப உங்களுக்கு ரீகால் பண்ணேன்.
இந்த பறக்கும் ரயில் ஆ சொல்லுங்க சொல்லுங்க.
நான் கேள்வி கேட்டது பத்தாண்டுகள்ல என்னென்னலாம் சாதனைன்னு கேட்கல. பத்தாண்டுகள் சாதனையை சொல்லிதானே பிரதமர் வந்து இங்க வாக்கு கேட்டிருக்கணும். ஆனால் அவர் வந்து எதிர்கட்சி போல பேசுகிறார், ஊழலை ஒழிப்பேன், வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறாங்க, இப்படியே தான் பேசுகிறார் அப்படிங்கிறத தான் சுகுணா சொல்றாரு.
அதுதாங்க வளர்ச்சிக்கு தடையா இருக்காங்கன்னா இந்த மாதிரி விஷயங்கள் தான் வளர்ச்சிக்கு தடையா இருக்கிறது.
அவர் இன்னொன்னும் கேட்டாரு, லேண்ட் லேண்ட் அக்வசிஷன் பண்ணாத இடத்துல எப்படி அடிக்கல் நாட்டு விழா நடத்துனாங்க எய்ம்ஸுக்குன்னு கேட்கிறாரு.
அவர் புஷ் கொடுக்கலன்னா அந்த லைனே கிளியரா இருக்காது. இல்லை நான் என்ன சொல்றேன்னா, இல்லை இல்லை நான் ஒரு விஷயத்த சொல்றேன். சாமானியர்களுக்கு இன்னைக்கு வந்து மெட்ரோ ரயிலில் வெண்டார்ஸ் சரக்கு ஏற்ற முடியுமா? ஏற்ற முடியாது.
இல்ல நீங்க கொருக்குப்பேட்டையை கேட்டா நீங்க வந்து சூலூர்பேட்டைக்கு போறீங்க, சூலூர்பேட்டையை கேட்டா நீங்க வந்து வெண்டாசுக்கு வந்துடுறீங்க.
சொல்லுங்க பார்க்கலாம், எதுக்கு பறக்கும் ரயில் திட்டம் போட்டது?
நான் ரொம்ப சிம்பிளான கொஸ்டின் கேட்கிறேன்.
ஆமாங்க, ஒரு ரயில் திட்டம்ன்றது சாமானியர்களை சென்றடைய.
இப்படி லாவகமா வள இல்லை இல்லை வலதுசாரி.